Friends, Uma garden video பார்க்க வந்த நண்பர்களுக்கு வணக்கம். கார்டனை பிடிக்காதவங்களே யாருமே இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும், சின்ன ஒரு தொட்டியில் பூச்செடியோ இல்லை மூலிகை செடியோ எல்லாருமே வளர்க்க விரும்புவோம். அந்த செடி நம்ம பார்த்து பார்த்து வளர்த்து அதுலேருந்து வரக்கூடிய பூக்களை ரொம்ப ரசிப்போம். நானும் என்னோடய வீட்டு மொட்டை மாடியில் பூச்செடியும் காய்கறி செடியும் வளர்த்து வரேன். முதல் முதல்ல ஒரு 4 க்ரோ பேக்கில் கீரை வளர்த்து அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஒரு 50 தொட்டிக்கு மேலே என்னுடைய கார்டனில் இருக்குது. நிறைய காய்கறி செடிகளையும் பூச்செடிகளையும் வளர்த்து வர்றேன். கீரைகளை நான் வெளியே வாங்குறதே இல்லை. என்னுடைய கார்டனில் இருக்க கீரைகளை தான் சமையலுக்கு பயன்படுத்துகிறேன். இந்த கார்டன் வீடியோ போடுறதுனுடைய நோக்கமே, நிறைய நண்பர்கள் அவங்க வீட்டில் கொஞ்சம் இடம் கிடைச்சா கூட முடிஞ்ச வரை இயற்கையான முறையில் காய்கறிகள் வளர்த்து எடுக்கணுன்றதுக்காக தான். இந்த வீடியோ மூலம் என்னுடைய அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய நண்பர்கள் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எனக்கு என்கரேஜிங்காக இருக்குது திரும்ப திரும்ப வீடியோ போடுறதுக்கு. Thank you so much friends. இந்த வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. வருடம் ஆடிப்பட்ட சீசனுக்கு போட்ட செடிகளோட வளர்ச்சியை பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டேன். இது பார்ட் 3 வீடியோ. இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு காய்கறி அறுவடையும் பூக்கள் அறுவடையும் பார்க்க போகிறோம். அதோட காய்கறி செடிகளில் பூக்கள் உதிர்வு இருக்குது. அடிக்கடி மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பூச்சி தாக்குதலும் இருக்குது. இயற்கையான முறையில் பூக்களெல்லாம் காயாகிறதுக்கு உண்டான உரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூக்களையும் காய்களையும் இப்போ அறுவடை செய்திடலாம். முதல்ல நம்ம பார்க்குறது கோவைக்காய் அறுவடை தான். மாடி தோட்டத்தில் கொடிக்காய்கள் வளர்க்குறதுல பெஸ்ட்டுன்னா இந்த கோவைக்காய் சொல்லலாம். எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல், பூ உதிர்வு தொல்லையும் இல்லாமல் பூக்கள் எல்லாம் காய்கள் ஆகுது. பராமரிப்புன்னு பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை இயற்கையான உரங்களை மண்ணுக்கு கொடுத்தா போதும். ஒரு முறை நம்ம தொட்டியில் செடி வளர்க்குறோம், 2 வருடத்துக்கு நமக்கு ஈல்டு கொடுக்கக்கூடிய கொடின்னு பார்த்திங்கன்னா இந்த கோவைக்காய் தான். இந்த வருட கொடிக்காய்களுக்கு வளர்க்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் ஒரு 2 தொட்டியில் கோவைக்காய் வளர்த்து பாருங்கள். சரசரமாக நம்ம வீட்டுக்கு தேவையான காய்களை நம்ம வீட்டில் இருந்தே எடுத்துக்கலாம். என்னுடைய சேனலில் கோவைக்காய் அறுவடை நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பிஞ்சாக இருக்கும்போது எடுத்தோன்னா சமைக்காமல் அப்படியே சாப்பிடலாம். கசப்போ துவர்ப்போ தெரியவே இல்லை. 2 வாரத்துக்கு ஒரு முறை எனக்கு 1/2 கிலோ காய் கொடுக்குது. ஒரு 4 தொட்டியில் வச்சுருக்கேன். இதுலேருந்து இந்த வருடத்திற்குண்டான கட்டிங்ஸை இந்த காய்கள் அறுவடை முடிஞ்ச பிறகு செய்ய போகிறேன். அதுவும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காயில் கூட பூச்சி தாக்குதலே இல்லை, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சிம்பிளான ஒரு பந்தல் மட்டும் போட்டு கொடுத்துட்டா போதும். அதில் தொடர்ந்து படர்ந்து நமக்கு நிறைய காய்கள் இப்படி கொடுத்துட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு ஒரு காயோட சைஸும் பாருங்கள். காய்களை பறித்த உடனே நான் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் உடனே சமைச்சிருவேன். ஆர்கானிக்காக ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் சாப்பிட்ணுன்றதுக்காக நம்ம மாடி தோட்டத்தில் இந்த செடிகளை வளர்க்குறோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து லெமன் செடியில் ஒரு 2 பழம் பறிச்சிக்கலாம். ஒரு பழம் வந்து கீழே உதிர்ந்துருக்கு. அடுத்து இன்னொரு பழம் இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் வந்து டைரெக்டாக மாடிக்கு வந்து இந்த லெமனை பறித்து எடுத்துப்பேன் நான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி அறுவடை தான். கீரை வளர்க்குற பேக்கில் ரெட் கலர் முள்ளங்கி போட்டிருந்தேன். நாற்று விட்டு போட்ட சிவப்பு முள்ளங்கியில் ஒரு முள்ளங்கி மட்டும் ஒயிட் கலரில் வந்திருக்கு. இப்போ முத்தினதெல்லாம் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வருடம் ஆடிப்பட்டத்தினுடைய முதல் அறுவடைன்னு பார்த்தோன்னா இந்த முள்ளங்கி தான். ஜூலை மாதம் போட்ட விதை இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. டெரஸ் கார்டனில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய காயின்னு பார்த்திங்கன்னா அந்த முள்ளங்கி. இதில் இருக்கக்கூடிய காயும் நமக்கு பயன்படும், கீரையும் நமக்கு சமையலுக்கு பயன்படும். நமக்கு வேணுங்கிற நேரத்தில் முள்ளங்கி ஹார்வெஸ்ட் பண்ணோம்னா ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்லாம். டெரஸ் கார்டன் தொடங்குற நண்பர்கள் முதல் முதல்ல நீங்கள் காய்கறி செடி வளர்க்குறீங்கன்னா இந்த முள்ளங்கி தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். குறைந்த காலத்தில் பலனை கொடுக்கக்கூடிய காயின்னு பார்த்திங்கன்னா இந்த முள்ளங்கி தான். ஒரு 3 முள்ளங்கி தான் எடுத்திருக்கேன். இதில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் இப்போ வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். காய் வந்து சின்னதாக இருந்தாலும் கீரைகள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ மண்ணெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த முள்ளங்கி. அடுத்து இந்த வருடம் புதுசாக ட்ரை பண்ண மக்காச்சோள செடியை தான் பார்த்துட்ருக்கோம். எந்த வித பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இயற்கை உரங்களை எடுத்துக்கிட்டு தழ தழன்னு வளர தொடங்கிட்டாங்க. ஒரு தொட்டிக்கு 2 விதைன்னு 2 தொட்டியில் 4 செடிகள் வளர்த்து வர்றேன். 4மே நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டு வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அகத்திக்கீரை. 25 லிட்டர் வாட்டர் கேனில் ஒரு விதை போட்டேன். இப்போ சைடில் பக்க கிளைகள் எடுக்க தொடங்கிட்டாங்க. இன்னும் அதிகமான அளவு பக்க கிளைகள் வரணும்னா மெயின் ஸ்டெம்மை நம்ம கட் பண்ணி விடணும். செடியிலே கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நல்லா ஒரு 5 அடி வளர்ந்த பிறகு தான் கட் பண்ணணும். இந்த வருடம் புதுசாக ட்ரை பண்ண பூச்செடின்னு பார்த்தீங்கன்னா மேரிகோல்டு கலரில் 2 செடியும் எல்லோ கலரில் 2 செடியும் வளர்ந்து வருது. ஒவ்வொரு வருடம் கத்திரிக்காய் வந்து புது புது வெரைட்டி ட்ரை பண்ணுவேன். ஊதா கலர் கத்திரியும் க்ரீன் கலர் லாங் வெரைட்டியும் 2 தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா தழைச்சி வர்றாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெண்டை செடியினுடைய பூ. சீக்கிரமாகவே வளர்ந்து தொடர்ந்து நமக்கு காய்கள் கொடுக்கக்கூடிய செடின்னு பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய். இந்த வெண்டையிலையும் பூ உதிர்வு, பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காது. தொடர்ந்து நமக்கு காய்கள் டெய்லி அறுவடை கொடுத்துட்டே இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு முறை இயற்கையான முறையில் உரங்கள் கொடுத்து வந்தாலே போதும். சிம்பிளான பராமரிப்பில் நிறைய ஈல்டு எடுக்கலாம். இந்த வெண்டையில் ஒவ்வொரு கணுவுலையும் ஒரு ஒரு பூ எடுத்து காய்கள் கொடுக்கும். பூ எடுத்த 5வது நாளே நமக்கு காய்கள் வந்து அறுவடைக்கு ரெடி ஆகிடும். உடனே பறிச்சணும், இல்லைன்னா முத்திரும்.
மண்ணில் தப்பு செடியாக முளைச்சி வந்த மஞ்சள் செடியை தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த வருடம் தைப்பொங்கலுக்கு மஞ்சள் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து நம்ம பார்த்துட்ருக்கிறது மணத்தக்காளி கீரை விதை போடாமலே வளர்ந்து வர்றாங்க. கலர் செர்ரி தக்காளி செடியில் தானாக முளைச்சி வந்த செடி. அடுத்து செடி அவரையில் நிறைய காய்கள் பிடிக்க தொடங்கிட்டாங்க. பூச்சி தொல்லை அதிகமாக இருந்தது. வேப்ப எண்ணெய் தண்ணியில் டைலூட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தேன். இப்போ ஓரளவுக்கு பூச்சி தாக்குதல் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. ஆனால் பூ உதிர்வு நிறைய இருக்குது. புதுசாக காய்கறி செடியை வளர்க்குற நண்பர்களை அந்த அவரை செடியை ட்ரை பண்ணாதீங்க. செடிகளை தாக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே இந்த அவரை செடியில் தான் தாக்குதல் பண்ணுவாங்க. செடி வைக்கணுன்ற ஆசையே நமக்கு போயிடும். அந்த அளவுக்கு பூச்சி தாக்குதல் இருக்கும். 4 தொட்டியில் கொத்தவரங்காய் செடி வளர்த்து வரேன். ஒரு தொட்டிக்கு ஒரு செடின்னு. இப்போ 4 செடியில் 2 செடியில் வந்து காய்கள் பிடிக்க தொடங்கிடுச்சு. ஒரு செடியில் பூக்கள் உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, இலைகளும் சுருண்டுட்டுருக்கு. இது 2வது வருடம் கொத்தவரங்காய் செடி வளர்த்து வரேன் என்னுடைய டெரஸ் கார்டனில். நல்லா செழிப்பாக வளர்ந்து காய்கள் கொடுக்க தொடங்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா இலைகள் எல்லாம் அப்படியே சுருண்டு போயிடும். எங்கேருந்து பூச்சி தாக்குதல் வருதுன்னே சொல்ல முடியாது. செடிகளுக்கு உரங்கள் கொடுக்கும்போதே பூச்சி விரட்டி நம்ம செடிகள் மேலே தெளித்து வந்தோம்னா இந்த பூச்சி தாக்குதல்லேருந்து ஓரளவுக்கு செடிகளை காப்பாற்றி ஈல்டு எடுக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செடி தம்பட்டை அவரை பூக்கள் எடுக்க தொடங்கிட்டாங்க. நல்ல லாவெண்டர் கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பூ. இந்த பூவெல்லாம் உதிராமல் காயாகணும்னா புளிச்ச மோர் கரைசலும் தேமோர் கரைசலும் அடிக்கடி நம்ம தெளிச்சுக்கிட்டே இருந்தால் தான் இந்த பூக்கள் உதிர்வை நிறுத்தலாம். இந்த பூக்களெல்லாம் நமக்கு காய்களாகி நிறைய ஈல்டு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேமோர் கரைசல் செய்வது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். செடியில் பூத்துட்ருக்கிற எல்லா பூக்களையும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். என்னுடைய கொலிக்கும் சப்ஸ்கிரைபருமான வித்யாராணி அவர்கள் உங்கள் கார்டனை ஃபுல்லாக இந்த வீடியோவில் காட்டுங்கன்னு சொன்னாங்க. அறுவடை வீடியோவோட கார்டன் டூர் வீடியோவும் போட்டிருக்கேன். இந்த மல்லிகை செடியில் ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி உரங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். பூத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் அரும்பாக இருக்கும்போதே பறிச்சிருவேன். சில நேரங்களில் பூத்த பிறகு தான் பறிச்சிட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு குத்தில் 4 பூக்கள் எப்படி செண்டாக பூத்துருக்குன்னு. அடுத்து ரெட் கலர் பெங்களூர் வெரைட்டியில் 2 பூ இருக்குது. ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஆரஞ்சு கலர் செடியிலையும் ஒரு பூ இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கமெண்ட்டில் ஒரு சகோதரி இந்த கனகாம்பர செடி எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிருந்தாங்க. எங்கள் சொந்த ஊருக்கு போயிருந்தப்போ ஒரே ஒரு செடியை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அதான் ஒரு சின்ன தொட்டியில் நட்டு வச்சுருக்கேன். 4 பூ பூத்தாலும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்கள்.
ஓரளவுக்கு எல்லா பூக்களையும் காய்கறிகளும் அறுவடை செய்தாச்சு. இப்போது தேமோர் கரைசல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த அறுவடை வீடியோ பிடிச்சதோ அவங்களாம் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அறுவடை பிடித்த நண்பர்களாம் வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. தேமோர் கரைசல் செய்யறதுக்கு 2 மூடி தேங்காய் எடுத்தாச்சு. இப்போ அதை கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி இதிலேருந்து பால் எடுக்க போகிறோம். இந்த அரை லிட்டர் பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். என்னோட அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டு ஒரு வாரத்துக்கு நம்ம நல்லா நொதிக்க வச்சு அதுக்கப்புறமா இந்த பூக்கள் மேலே தெளித்து வந்தோன்னா இந்த பூக்கள் உதிர்வை நிறுத்தலாம். இது எல்லா காய்கறி செடிகளுக்கும் கொடுத்து வரலாம், இயற்கையான உரமும் கூட. இப்போது டைட்டான ஒரு கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் பாலையும் தயிரையும் ஈவனாக கலந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணி வெயில் படாத இடங்களில் வைத்திடலாம். இதுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா தான் ஆகும். இந்த வரை இந்த மாதிரியான உரங்களை நம்ம வீட்டில் நம்ம ரெடி பண்ணோன்னா ஆர்கானிக்காக இருக்கும். நமக்கு செலவுகளையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். எல்லா செடிகளுக்கும் கொடுத்து வரலாம். காய்கறி செடிகளில் பூக்கள் எடுக்கும்போது ரெடி பண்ணக்கூடிய உரம்னு பார்த்தீங்கன்னா அந்த தேமோர் கரைசல். 1:10 என்ற ரேஷியோவில் தண்ணியில் கலந்து பூக்கள் மேலே தெளித்து வந்தோன்னா ஒரு பூக்கள் கூட உதிராத எல்லாமே பிஞ்சு பிடிக்க தொடங்கும். இந்த கரைசலை ஒரு 15 நாள் வரைக்கும் வச்சுருந்து பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், தண்ணியில் கலந்தாச்சு. இப்போ பூக்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். பொதுவாக செடி அவரையில் அதிகமான பூக்கள் உதிர்வு இருக்கும். இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 3 முறை தெளித்தா போதும், ஓரளவுக்கு பூக்கள் உதிர்வை கட்டுப்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கொத்தவரங்காய் செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணிவிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையான முறையில் இதே மாதிரி செடிகளுக்கு உரங்களை தயாரித்து நம்ம கொடுக்கும் பொழுது ஆர்கானிக்கான அறுவடையை நம்ம எடுக்கலாம். நான் சொன்ன குறிப்புகளில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்ட ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.